வணக்கம். மார்கழி மாதத்திற்கே உரிய தனிச்சிறப்பான பாவை நோன்பை எவ்வாறு இருக்க வேண்டும், பாவை நோன்பு இருந்தால் என்ன பலன் கிடைக்கும், பாவை நோன்பு இருப்பதால் கண்ணனின் அருளை எப்படி பெற முடியும் என வரிசையாக திருப்பாவை பாடல்களில் சொல்லி வந்த ஆண்டாள் மார்கழி மாதம் நிறைவடைய இன்னும் சில நாட்களே உள்ளதால் பாவை நோன்பினை நிறைவு செய்வதற்கு கண்ணபெருமானின் அருளை வேண்டி நிற்கிறாள். திருப்பாவை பாசுரம் 26. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். விளக்கம்: பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆலிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒளியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்சஜன்யத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் என்பது பொருள். பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை திருமால் ஏந்தியிருக்கிறார். இந்த சங்கின் கதை என்ன தெரியுமா? பஞ்சசன் என்ற அசுரன் சாந்தீபனி என்ற முனிவரின் மகனை கொன்றுவிட்டு கடலில் போய் மறைந்து கொண்டான். கிருஷ்ணர் சாந்தீபனி முனிவரிடம் மாணவராகச் சேர்ந்தார். குரு தட்சணையாக தன் மகனை கொன்ற அசுரனை பழிவாங்க வேண்டும் என முனிவர் உத்தரவிட்டார். கிருஷ்ணரும் பஞ்சசனை கொன்று அவனை சங்காக மாற்றி தனது கையில் வைத்து கொண்டார். அசுர சங்கு என்பதால் தான் குருச்சேத்திர களத்தில் அதை ஊதும் போதெல்லாம் அதன் பேரொலி கேட்டு எதிரி படைகள் நடுங்கின. பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்பொரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
விளக்கம்: உமையம்மைக்கு மணவாளனே, செப்பு போன்ற மின்னும் தாமரை மலர்கள் நிறைந்த குளங்களால் சூழப்பட்ட திருப்பெருந்துறையில் வீற்றிருந்து அருள் செய்யும் சிவபெருமானே, இந்த பிறப்பு என்னும் பந்தத்திலிருந்தும் மும்மலங்களிலிருந்தும் எங்களை விடுவித்து எங்களை ஆட்கொண்டு அருள் செய்ய வேண்டும். அதற்காக துயில் எழ வேண்டும் என்பது பொருள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.